ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எழுபத்து நான்காவது சங்கீதம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
துன்பப்பட்டவன் வெட்கத்தோட திரும்ப விடாதிரும், சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும்.
இந்த வசனம் துன்பப்பட்ட மனுஷனையும் சிறுமையும் எளிமையுமான மனுஷனையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கின்றது. துன்பப்பட்ட மனுஷன் வெட்கத்தோடு திரும்பிவிடக் கூடாது. அதுபோல சிறுமையும் எளிமையுமானவர்கள் கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டும். இதுதான் இந்த ஜெபத்தினுடைய உட்கருத்தாக இருக்கின்றது. அமைதியாக உட்கார்ந்திருக்கிற ஒருவனுக்கு எந்த துன்பமும் வருவதில்லை. சவாலான காரியங்களை செய்வதற்கு முன் வருகிறவர்கள் பெரிய அளவிலே துன்பங்களை சந்திப்பார்கள். இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். துன்பப்பட்டவன் வெட்கத்தோட திரும்ப விடாதிரும். ஒரு மனுஷன் தன்னுடைய காரியங்களை செய்யும்படி முன்னேறி போய்க் கொண்டிருக்கின்றான். அவனுடைய முயற்சியிலே அவன் வெட்கத்தோடு திரும்பி வருவதற்கு தேவன் ஒருபோதும் அனுமதித்து விடக் கூடாது என்று கர்த்தரை நோக்கி இந்த விண்ணப்பம் ஏறெடுக்கப்படுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் காரியங்களிலே, உங்கள் முயற்சிகளிலே, உங்கள் பிரயாசங்கள் அல்லது உழைப்பு, படிப்பு எதுவாக இருந்தாலும் உங்கள் முயற்சிகளிலே தோல்வியை வரவிடுகிறவர் அல்ல நம்முடைய தேவன். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. வெட்கத்தோட திரும்பிவிடக் கூடாது, வெற்றியோடு தான் திரும்பி வர வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி ஏறெடுக்கிறார். இது ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒரு காரியம்தான். ஏனென்றால் அவருடைய ஜனங்கள் வெட்கப்படுகிறதை ஆண்டவரும் விரும்புகிறதில்லை, சம்பந்தப்பட்ட மனுஷனும் விரும்புகிறதில்லை. ஆகவே என்ன துன்பம் வந்தாலும் உங்கள் முயற்சியிலே உறுதியாக நில்லுங்கள். வெற்றி கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். வெற்றி உங்கள் கையில் இல்லை, உங்களை நடத்தி கொண்டிருக்கிற கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. வெற்றி எதிரியினிடத்தில் அல்ல, தேவன் யாருடைய பட்சத்தில் நிற்கிறாரோ அவர்களுக்குரியதாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்து முழுமையாக முயற்சி செய்யுங்கள். வெற்றி கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் வெட்கத்தோடு திரும்பி விடுகிறதில்லை. ஒருவேளை உங்களுக்கு அதற்கேற்ற பின்னணி இல்லாமல் இருக்கலாம், அதற்கேற்ற சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கலாம். இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். அவருடைய நாமத்தை எப்பொழுது துதிப்பார்கள்? கர்த்தர் அற்புதமான காரியங்களை செய்யும் பொழுது நன்றியோடு கர்த்தரை துதிப்பார்கள். அதுதான் கர்த்தருடைய நாமத்தை துதித்தல். யார் துதிப்பார்கள்? சிறுமையும் எளிமையுமானவன். ஏழ்மை நிலையில இருக்கிறவர்கள் இப்படி கர்த்தரை துதிக்கிற அளவுக்கு பெரிய காரியங்களை செய்கிறவர் நம்முடைய தேவன். ஆகவே நீங்கள் எடுத்திருக்கிற முயற்சியில எத்தனை துன்பங்களை நீங்கள் சந்தித்தாலும் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் வெட்கத்தோட அல்ல, வெற்றியோடு திரும்புவீர்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் தங்களுடைய முயற்சிகளிலே தங்கள் பிரயாசங்களிலே துன்பங்களையும் வருத்தங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் மகிழ்ச்சியோடு திரும்பி வர பண்ணுகிறதற்கு நீர் உண்மை உள்ளவராய் எங்களோடு இந்த வார்த்தைகளை கொண்டு பேசி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். முயற்சிகளிலே தோல்வி அடையாதபடி வெற்றி பெறச் செய்கிறதற்கு நீர் வழிகாட்டியாய் கூட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுடைய எளிய பின்னணியிலே உம்முடைய அற்புதங்களை கண்டு அவர்கள் மேன்மையடைய பண்ணும், துதிக்க பண்ணும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.